என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வந்ததற்கு பிறகு நம்முடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை modi கையில கொடுத்திருக்கிறாங்க. தகவல் என்ன தெரியுமா? காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வெளிவந்ததற்கு பிறகு காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கி இந்தியா முழுவதும்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவுடைய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அது modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோவிடம் modi கேட்டிருக்கிறார், அதாவது காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வந்ததற்கு பிறகு நம்முடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை modi கையில கொடுத்திருக்கிறாங்க. தகவல் என்ன தெரியுமா? காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வெளிவந்ததற்கு பிறகு காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கி இந்தியா முழுவதும் 4% கூடுதலாக அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உளவுத்துறை modi யின் கைகளில் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் மூலம் சொல்லியிருப்பது. கூடுதலாக நாம் ஏற்கனவே ஒரு செய்தியை சொன்னோம். RSS தொண்டர்கள் இந்தியா முழுவதும் எடுத்த கருத்து கணிப்பின்படி 200 இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது நம்ம சொல்ற கூட வேண்டாம், கர்நாடகாவுடைய பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே அவரே பொது வெளியில உளறதை நம்ம பார்த்தோம். என்ன, 200 இடம் கூட கிடைக்காதப்பா, என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த மாதிரி செய்தியெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, 4% காங்கிரஸ் கட்சியினுடைய இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது என்று. மற்றொரு புறம் RSS என்ன சொல்கிறது என்றால் 200 இடங்கள் கூட இந்த முறை கிடைக்காது என்று சொல்கிறார். ஆனாலும் நீங்கள் பார்த்தீர்களானால் தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்களில் கூடுதலாக சங்க பரிவாரங்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதுலேயும் எனக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது ஸ்மிருதி இரானி, ராஜ்நாத் சிங், JP Nadda இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இவர்களை பற்றி யாருக்காவது தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்களை யாரையாவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அவங்க எல்லாம் வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க, இது யாரா, இது என்ன சின்னண்டா, இது என்ன ஒண்ணுமே தெரியல அப்படின்னு. ஏன்னா நீங்க பிரதமர் மோடியே தமிழ்நாட்டிற்கு வந்து எம்ஜிஆருடைய புகைப்படம், ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை வைத்து அதிமுகவினுடைய பழைய தலைவர்களை வைத்துத்தான் வாக்கு சேகரிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறார் என்பது நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்துல ஸ்மிருதி இரானி, JP Nadda, Rajnath Singh மாதிரியான ஆட்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட வைப்பது என்பது ஒருவேளை அண்ணாமலையினுடைய புத்திசாலித்தனமாக இருக்கலாம். ஆனால் அண்ணாமலையினுடைய புத்திசாலித்தனத்தால் பாஜகவிற்கு ஒட்டுமொத்த மூடு விழா தமிழ்நாட்டு மக்கள் நடத்தவிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா தெரியுது இல்லையா? ஏன்னா போற இடங்கள்ல பூரா மக்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இவங்க யாரு, எங்க இருந்து வர்றாங்க, இவங்க எந்த சின்னம் சார்ந்தவங்கன்னு கூட சரியா தெரியல. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா போற வழியில சமீபத்துல கூட நான் வந்து ஒரு மீம் பார்த்தேன். ஒரு பாஜகவினுடைய ஒரு வாகனம் சென்றது, பக்கத்துல யாருமே கிடையாது, 1-2 பேர் மட்டும் அப்படின்னு எட்டி பாக்குறாங்க, யாரா அப்படின்னு எட்டி பாக்குறாங்க. அந்த அளவிற்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் இந்தியா முழுவதும் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இப்ப நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். நம்ம ஏற்கனவே சில பதிவுகள்ல சொன்னதுதான். அதாவது வட இந்திய மாநிலங்களில் இவர்களோடு கூட்டு சேர்ந்த கட்சிகள் எல்லாம் இவர்களை கழட்டி விட்டிருக்கிறார்கள். ஏன் கழட்டி விடணும்? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் வலுவாக இருக்கக்கூடிய அந்தந்த மாநில கட்சிகள் கடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். modi என்ன சொல்கிறார்? 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது அந்த 400 என்கிற வார்த்தையை சொல்றதே இல்லை. நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா தெரியும். இப்ப 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருந்த மோடியோடு கடந்த தேர்தலில் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் ஏன் இந்த முறை இல்ல வெளியேறோம் அப்படின்னு சொல்றாங்க? அதற்கு என்ன காரணம்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒடிஷால நவீன் பட்நாயக் ஆகட்டும், இல்லைன்னா நீங்க பஞ்சாப்ல சிரோன்மணி அகாலித்தள் ஆகட்டும், இன்னபிற கட்சிகள் மணிப்பூர்ல இருக்கு. மணிப்பூர், நாகாலாந்து, வடகிழக்கு மாநிலங்கள் என்னன்னா நாங்க போட்டிக்கே வரல, நீங்க எங்க கூட கூட்டணி இருந்தா நாங்களே இங்க போட்டியிடும் களத்துல நிற்க முடியும், எங்க வேட்பாளரை அடித்து விரட்டி விடுவார்கள்ங்கிற பயம் மாநில கட்சிகளுக்கு அந்த அளவிற்கு சிக்கல் இருக்கு. அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் பாஜகவிற்கு மிகப்பெரிய சறுக்கல். ஆனால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று. ஆனால் RSS இவருடைய தாய் கழகம் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் படி 200 இடங்களில் கூட நீங்கள் வெற்றி பெற முடியாது என்று சொல்கிறார்கள். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பதிவு எடுத்துட்டு கொண்டிருக்கும் போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில மோடியினுடைய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம், அந்த கூட்டத்துல modi பேச ஆரம்பிக்கிறாரு, மக்கள் எல்லாம் வெளியேறாங்க. உடனே அங்க போய் இந்த பாஜக காரெல்லாம் சொல்றாங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, அவர் பேசி முடிகிற வரைக்கும் உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மக்கள் கேட்க தயாராகவில்லை. என்ன அப்படின்னா, பொய்கள்னா நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கிறேன், பெரும் பொய்களை சொல்வது, சாதாரண பொய்கள் அல்ல, பெரும் பொய்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருப்பது.
அதை உண்மை என்று நம்ப வைப்பது. தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தா மக்கள் ஒரு கட்டத்துல ஒருவேளை உண்மையா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்புவாங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுல வந்து என்ன பேசுறாரு மோடியும் JP நட்டாவும் ஸ்மிருதி இரானியும், நாங்க ராமர் கோயில் கட்டணும் இல்லையான்னு கேட்கிறாரு. ராமர் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அதை கடுமையாக எதிர்த்த மண் இந்த மண் இல்லையா? இங்க வந்து ராமர் கோயில் கட்டணும் ராமர் கோயில் கட்டணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாராவது மதிப்பானா? தமிழ்நாட்டு மக்கள் யாராவது கேட்டாங்களா ராமர் கோயில் அயோத்தியில கட்டுங்க அப்படின்னு? யாரும் கேட்டதாக நமக்கு தெரியாது, யாருமே கேட்கல இல்லையா? இன்னொரு செய்தி என்ன, கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு கடந்த ஒரு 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 ஒன்றரை மாதமா கத்திட்டு இருக்கிறாங்க. சரி, கச்சத்தீவு விஷயத்தை விவாதிக்கலாம். ஆனா நம்முடைய கேள்வி என்ன, நீ 10 வருடமா ஆட்சி பொறுப்புல இருக்கிற, உன்னை நீ விஸ்வகுரு என்று சொல்கிறார், உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் உன்னை பார்த்தால் பயப்படுகிறார்கள் என்று ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த 10 வருடத்தில் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டியது தானே அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. மோடியை பார்த்து கேட்கிறாங்க, bjp யை பார்த்து கேட்கிறாங்க. சரி, 10 வருடத்துல நீ மீட்க கூட வேண்டாம், அதற்கான எந்த முயற்சியை நீ மேற்கொண்ட இல்லையா? அதுதானே முக்கியமான கேள்வி. நீ என்ன பண்ண? அருணாச்சல் பிரதேசத்துல இந்தியாவுடைய பகுதியில ஒரு பாதி இடத்த அவன் பிடிச்சி வச்சிருக்கான். அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் இங்க வந்திருந்து கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசிட்டு இருக்கேன். அப்ப இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடம் ஈடுபடுமா? இன்னொன்னு தமிழ்நாட்டு மக்கள் அடுத்தது வந்து சொல்றாங்க, சிஏவை நாங்கள் கொண்டு வந்தோம். சிஏவை கொண்டு வந்தோம்னு தமிழ்நாட்டுல சொல்றது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன் தெரியுமா? மக்கள் கைக்கும் உதயசூரியனுக்கும் இன்னும் ஸ்ட்ராங்கா குத்துவாங்க. ஏன்னா மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மண் இது இல்லையா? நீங்க அதான் சொன்னேன், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அமைதியாக இருந்த மண் இந்த மண் இல்லையா? இங்கே அது வைத்து சங்க பரிவாரங்கள் ஏதாவது கலவரங்களை உருவாக்கலாம் என்று திட்டப்பட்டவர்களானால் அந்த திட்டம் நிறைவேறவில்லை. இது மத நல்லிணக்கத்திற்குரிய மண். இந்த மண்ணுல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பேசினா சிஏ அமல்படுத்தணும், காஷ்மீர்ல 360 அமல்படுத்தணும், ராமர் கோயில் கட்டணும், இப்படியெல்லாம் பேசினா தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பார்கள் என்று மோடியிடம் யார் சொல்லி கொடுத்தார்களோ தெரியவில்லை. இல்லைன்னா JP நட்டாட்டையும் ராஜ்நாத் சிங்கிட்டையும் ஸ்மிருதி இரானிட்டையும் இந்த கதைகளை எல்லாம் யார் சொல்லி கொடுத்தானே தெரியல. ஒட்டுமொத்தமாக யாரோ பின்னாடி இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் பாஜகவிற்கு மூடு விழா நடத்துவது என்பதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.